இன்னைக்கு வந்து நேஷனல் சிஏ ஸ்டூடெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் விதை அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் இங்கே நடந்துட்டு இருக்கு இதில் இப்போ எங்களோட பாஸ்ட் பிரசிடென்ட் சிஏஜி ராமசாமி சார் இருக்கார் அண்ட் பிரான்ச் சேர்மன் ஆர் சதீஷ் சார் இருக்கார் பிரான்ச் செக்ரட்டரி எம் தங்கவேல் சார் இருக்கார் அண்டு பிரான்ச் வைஸ் சேர்மன் சர்வஜித் எஸ் அண்ட் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் இங்கே இருக்கும் ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் இந்த எல்லாத்தோட சப்போர்ட்டும் வேணும் அதுக்காக இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நாங்கள் குட் மார்னிங் டு ஆல் ஆஃப் யூ கோயம்புத்தூரில் இந்த ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சிஏ ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் மோர்தன் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் ப்ரொஃபஷனுங்கிறது இன் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரொஃபஷன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இருக்குது இப்போ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாம் வரப்போகுது மாற்றிருக்கிறாங்க ஜிஎஸ்டியில் டூன்னு சொல்லி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இன்சால்வன்சி பேங்க் சொல்லிட்டு சாஞ் சேஞ்சஸ் வந்திருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் வந்து இந்தியன் சார்டர்ட் அக்கௌண்ட்ஸ் ஒரு பெரிய பிக் ஃபார்ம்ஸை மாற்றி இன்டர்நேஷனலில் காம்பீட் பண்ணணும்னு சொல்லி இப்போ டிசைட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டோட விஷன் இஸ் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸுக்கு பண்ணும்போது அக்கௌண்டிங் ப்ரொஃபஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க இன்கம் டேக்ஸ் கம்ப்ளையன்சஸ்ஸு ஜிஎஸ்டி கம்ப்ளையன்சஸ் டிடிஎஸ் இந்த மாதிரி வேரியஸ் கம்ப்ளைன்ஸஸ்க்கு சார்டர்ட் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் உதவி இருக்காங்க இப்போ சிஏ ஜாயின் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பாஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் கோர்ஸ் பாஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் டூ இயர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து சிஏ ஆர்டிகல்ஷிப் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸில் பண்ணுறாங்க கோயம்புத்தூரில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன் நிறைய எம்எஸ்எம்இஸ் இருக்கிறதுனால சார்ட்டட் அக்கௌண்ட்ஸோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துகிட்ருக்குது எம்எஸ்எம்இக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க லார்ஜ் நம்பர் ஆஃப் எம்எஸ்இ இந்த தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கிறது கோயமுத்தூர்லாம் சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் வந்து இந்த ஃபேமில் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்காங்க இங்கே ஆயிரத்தி நானூறு சார்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க கம்பெனியில் வேலையில் இருக்காங்க சர்வீஸில் இருக்காங்க ப்ராக்டிஸில் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கோயம்புத்தூர் பொறுத்தவரை ரொம்ப விரும்பி சார்டர்ட் அக்கௌண்ட்ஸில் சேர்ந்துட்டு இருக்காங்க சிஏ முடிச்சா ரொம்ப நல்லா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இப்போ ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் மந்த் மந்த்லி சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க நல்ல நிறைய டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால நிறைய பேர் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர் பிரான்ச்சினுடைய சிக்காசா கமிட்டி சேர்மன் மிஸ்டர் முத்துக்குமார் அண்ட் சதீஷ் த சேர்மன் ஃபார் தி கோயம்புத்தூர் பிரான்ஞ்சு தி பிரான்ச் இஸ் டூயிங் ஆல் தி ஒர்க் எல்லா காம்படிஷன்ஸ் இருந்தால் கூட எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணுறாங்க கம்பெனி அது இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அந்த மாதிரி அது கூட சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் குளோபல் ஸ்டார்ட் அப் கோயம்புத்தூர் பிரான்ச்சு ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டால் போட்டு எப்படி ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் சார்டர்ட் அக்கவுண்ட்ஸ் உதவி பண்ணுறாங்கன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இந்த என்டையர் கமிட்டி பீப்புள் ஆர் தேர் தே வில் கம் அண்ட் இன்ட்ராக்ட் பொறுப்பாக வெளிநாட்டில் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு வேலை வாய்ப்புகள் துபாயில் இருக்குது இப்போ லண்டனில் கிடைக்கி ஆஸ்திரேலியாவில் வந்துட்டு இருக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு இருக்கு இப்ப முன்னெல்லாம் வந்து மாணவர்கள் தனியா புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கணும் இப்ப வந்து ஆர்டிஃபிஷியல் இப்ப வந்து லேர்னிங்ல போயிட்டு இருக்கு ஏ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் ஆடிட்டிங் அதெல்லாம் ஈஸியா நாங்க வெரிஃபை பண்ணிக்கலாம் படிச்சுக்கலாம் புக் எடுத்து பாக்கணும் இல்ல அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தா அதை யூஸ் பண்ணி ஏஐ யூஸ் பண்ணலாம் பினான்சியல் ஸ்டேட்மெண்ட் உடனே ஏஐ யூஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம் எல்லாம் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணிடலாம் இப்போ வந்து க ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்டில் அக்காரிங்டு த கம்பெனிஸ் ஆக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஏஏ வச்சு எல்லாம் அனலைஸ் பண்ணலாம் ஏஐ வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் ஈஸியாக பண்ணிடலாம் அந்த மாதிரி இருந்துச்சு வேலை வாய்ப்புகள் இதனால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏஏ ஒரு டூல் இந்த டூல் வந்து ஹியூமன் மைண்டை ரீப்ளேஸ் பண்ண முடியாது ஏஐ வந்து மோர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் உங்களுக்கு ரிஃபைண்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறனால சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அந்த ஏஐ டூலை யூஸ் பண்ணி தே வில் பிரிங் அவுட் குட் இன்ஃபர்மேஷன்ஸ் ஸ்டாடிஸ்டிக்ஸ் இது எல்லாமே கவர்மெண்ட் இப்போ வந்து வாட்ஸ்அப் செக் பண்ணலாம் மெயிலை செக் பண்ணலாம் க்ளவுடு செக் பண்ணலாம் கவர்மெண்ட்ல இப்ப பவர் வந்துருச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அதே ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணி சார்ட்டர் அக்கௌண்ட்ஸ் அதை கண்டுபிடிச்சு கிளைண்ட்டுக்கு கரெக்டாக அட்வைஸ் பண்றாங்க வந்துட்டே இருக்கு இப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க நிறைய கம்ப்ளைன்சஸ் இருக்கு சார்டர்ட் அக்கௌண்ட் சர்டிபிகேட்ஸ் கொடுக்கணும் வெரிஃபிகேஷன்ஸ் கொடுக்கணும் ஆட்டோமேட்டிக் வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இப்போ இந்தியா பொறுத்தளவு மாணவர்கள் அதிகமாக ஸ்டே இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க அது ஸ்பெஷலாக கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய சார்டர்ட் அக்கௌன்ஸ் இருக்கணும் நிறைய மாணவர்கள் வந்து ஜாயின் இருக்காங்க நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஐம்பது பர்சன்ட் வந்து பெண்கள் தான் சிஏ சூஸ் பண்ணி இருக்காங்க அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம் கம்ப்ளைன்சஸ் பண்ணலாம் இப்போ எல்லாமே முகமரியாதேஸ் அசஸ்மெண்ட் வந்ததுனால போக வேண்டியதில்லை இன்கம் டேக்ஸ் போக வேண்டியதில்லை எல்லாம் ஆன்லைன்லயே இருக்கறதுனால எல்லாமே குயிக்கா பண்ணிட்டு இருக்காங்க வேலைவாய்ப்பு நிறைய இருக்கு நிறைய இருந்துட்டு வாய்ப்புகள் ஸ்டார்ட் அப் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டார்ட் அப் பண்ணிட்டு இருக்காங்க சார்ட்டு அக்கௌண்ட்ஸ் கிட்ட தனியாவே அவங்க ஸ்டார்ட்அப்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுற சார்ட்டர் அக்கௌண்ட்ஸ் இருக்காங்க ஃபண்ட்ஸ் எல்லாம் வரணும் ஸ்டார்ட்அப் நடத்துறதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாம் வரணும் ஏஞ்சல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்டர்ஸ் அவங்க சார்ட்டர் அக்கௌண்டனுடைய அட்வைஸ் பேர் தான் குடுக்கறாங்க இந்த கருத்தரங்கத்து மூலமா மாணவர் இந்த கருத்தரங்கத்தின் மூலமா மாணவர்கள் வந்து ஒரு ஒருத்தவங்க ஒருத்தங்க இன்டராக்ட் பண்ண முடியும் நிறைய ஒரு அதாவது எமினன்ட் ஸ்பீக்கர்ஸ் மூலமா அவங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து அதிகமா அவங்களுக்கு கிடைக்கும் அண்ட் மோரோவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மூலமா அவங்க இப்ப எப்பவுமே ஆர்டிகல் ஷிப் இந்த மாதிரி டெக்னிக்கலாவே இருந்துட்டு இருக்காங்க இதை தாண்டி அவங்க வந்து நிறைய வேலைகள் கத்துக்க முடியும் சார் பேசும்போது நியூ போது இப்ப வந்து கொண்டு வந்திருக்காங்க இது வந்து இந்தியா இந்த இந்தியாவோட விஷன் விக்ஸிட் பாரத் அந்த விஷன் கூட கம்பைன் பண்ணி எப்படி நம்ம இந்தியன் சார்ட்டர கொண்டு வேர்ல் போரா ஒரு பிக் சார்ட்டர்டை கொண்டு கொண்டு வரன்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு அதுக்கு நாங்கள் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா ஆழ்வேல ஒரு பொண்ணு வந்து ஒரு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிட்டு எம்எஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நர்ஸ் வேலை பண்ணிட்டு இருக்கவங்க இந்த சார்டரை கொண்டு படிக்கணும்னு சொல்லி ஆர்வப்பட்டு இப்போ கூட அதை பாஸ் பண்ணியிருக்காங்க சிஏ முடிச்சிருக்காங்க எந்த ஏஜில் கூட ஃபார்ட்டி ஒன் இயர்ஸ் எந்த ஏஜ்ல வேணாலும் ஜாயின் பண்ணலாம் நோ ப்ராப்ளம் ஆன் திஸ் மச்